ஹாய் மக்களே, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறீங்க. என்னன்னு சொல்லி தெரிஞ்சுக்க ரொம்ப ஆர்வமாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஒன்றும் இல்லைங்க, ஜாப் ஓப்பனிங் பற்றி தான் சொல்ல போகிறேன். அதுவும் எல்லோரும் ரொம்ப ஈகராக கேட்டுட்டு இருந்த work from home job opening பற்றி தாங்க சொல்ல போகிறோம். இந்த ஒர்க் பார்த்திங்கன்னா எந்த கம்பெனிலேருந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படின்னா Wood Rock Infotech Private Limited. இதுக்கு நீங்கள் என்ன க்ரைட்டீரியா இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்துட்டு ஒரு கிராஜுவேஷன் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அண்ட் then இங்கிலீஷில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ளூயண்ட்டாக இருக்கணும். அண்ட் then உங்ககிட்ட லேப்டாப் இருக்கணும் வித் யூபிஎஸ். இது மட்டும் தாங்க. அண்ட் then ஃப்ளூயன்சியை வந்துட்டு ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்வாய்ஸ் ப்ராசஸ் மாதிரி தான். சேலரி பேக்கேஜ் எவ்வளோன்னு எதிர்பார்க்குறீங்களா? Eleven to fifteen K based on your interview பர்ஃபார்மன்ஸை பொறுத்து வந்துட்டு அவங்க ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா nine hours shift work, rotational shift மாதிரி தான் பண்ணுறாங்க. கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாராவது ஒர்க் ஃப்ரம் ஹோம் இந்த மாதிரி ஜாப் தேடிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு இந்த வீடியோவை வந்துட்டு அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் யாருக்காவது பார்த்தீங்கன்னா இதோட லிங்க் தேவை, எப்படி அப்ளை பண்ணணும், இதோட டீட்டெயில்ஸ் தேவைப்படுது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம கமெண்ட்ஸில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிங்க் வேணும்னு சொல்லி கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்துட்டு ஷேர் பண்ணுறேன். அதுக்கு வந்துட்டு ஒரே ஒரு இதுதான் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்துட்டு நம்ம சேனலை subscribe பண்ணிக்கணும். அங்கே அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஒருத்தருக்கு நம்ம வீடியோஸை வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருக்கணும். நீங்கள் ஷேர் பண்ணி subscribe பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்துட்டு லிங்க் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஜென்ரேட் ஆயிரும். நான் சென்ட் பண்ணுறது இல்லைங்க, நான் ஆட்டோமேட்டிக்காக ஜென்ரேட் ஆகிற மாதிரி தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு லிங்க் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் ஒரு கொஷின் கேட்கலாம், இது நிஜமா அப்படின்னு சொல்லி. கண்டிப்பாங்க நான் உங்களுக்கு வந்துட்டு ஹெச்ஆர் நம்பர்லேருந்து எல்லாமே கொடுக்குறேன்.
கோழி நாய் கடிச்சு செத்து போச்சு.
ம் சாரி சாரி உங்களுக்கு இப்போவே பார்த்தீங்கன்னா ஹெச்ஆர் நம்பர் வந்துட்டு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிடுவேன்.
நாய் கடிச்சு செத்து போச்சு.
நீங்கள் அதுக்கு ஒன்றே ஒன்று தான் பண்ண வேண்டியது இருக்குது. நீங்கள் வந்துட்டு நம்ம சேனலை subscribe பண்ணியிருக்கணும்.
மாமா, சீக்கிரமா நம்ம கோழி செத்து போச்சு.
அண்ட் then உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்துட்டு ஒரே நிமிஷம், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஷேர் பண்ணியிருக்கணும்.
மாமா, நம்ம கோழி செத்து போச்சு.
கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
போச்சு. நான் கொஞ்சம்
சாரி, கொஞ்சம் பையன் டிஸ்டர்ப் பண்ணிட்டான், சாரி. என்ன மாதிரி வீட்டில் இருந்துட்டு ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்துட்டு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
மாமா கோழி
கண்டிப்பாக எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
மா கோழி.
அண்ட் மறந்துடாதீங்க, இது ரொம்பவே ட்ரஸ்டபுளான பேஜ் தான். ஸோ நீங்கள் யாரும் பயப்படாத தேவையில்ல, அமௌண்ட்டில் எதுவும் கேட்க மாட்டாங்க. நார்மலாக எப்பவும் போல் ஹெச்ஆர் இன்டர்வியூ இருக்கும். நீங்கள் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிளேஸ்மெண்ட் தான். அது இன்றைக்கே வந்துட்டு இன்டர்வியூ இருக்குங்க. கண்டிப்பாக வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.